இப்போ கொஞ்சம் ஆ, இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆ எப்பொருள் ஆ எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினேன். காலையில் இவர் வந்திருந்தார், அந்த ஆட்டோ ஓட்டுநர், அந்த சென்னை இருக்கல அவர் வந்திருந்தார்.
சரிங்க.
அவர் வந்து இந்த ஆ, அரசாங்கத்தில் வந்து முழு உடல் பரிசோதனை ஆயிரம் ரூபாய்க்கே செஞ்சு தர்றாங்க. ஆய- அதாவது வெளியே பண்ணீங்கன்னா ஐயாயிரம் ஆகும், அங்கே பண்ணீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணி தர்றாங்க முழு உடல் பரிசோதனை. அது பண்ணிட்டாரு.
ஜிஹெச்சில்.
அதாவது ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு வச்சிருக்காங்க. ஆயிரத்துக்கு ஆயிரத்திலேயே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நமக்கு வந்துடும்.
ஆ.
ரெண்டாயிரத்துல எல்லாமே, மூவாயிரத்துல எல்லாமே. அது நமக்கு ஆயிரம் ரூபா, அது அது அஹ், ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் மூவாயிரம் வச்சிருக்கேன். நல்லா இருக்கு எல்லாம் பார்த்துட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் நான் சொன்னேன், அந்த இந்த சுத்தப்படுத்திட்டு அதை எல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. சாப்பிட்டுட்டு வாங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு சாப்பிட்ற அவங்க சொல்ல தெரியாது அப்படின்னு சொன்னேன். அந்த செய்தி போட்டுருந்தேன் பார்த்தீங்களா?
பார்க்குறேன் பார்க்குறேன்.
நீங்க நேற்று என்ன நடந்ததுன்னு பார்த்தா தாங்க நம்ம இப்ப பேச முடியும். ஏ- நேத்து என்ன நடந்தோம், என்ன பேசணும், ஆஹ் காணொளியில யூடியூப்ல என்ன பேசுறதெல்லாம் பார்த்தா தானே இப்ப என்ன பேசுறோம்னு தெரியும். ம் இப்ப ஒவ்வொரு நாளும் நீங்க அஹ், தெரிஞ்சுக்கும் பொழுது நேத்து என்ன பேசணும், அதுல இருந்து என்ன விளக்கம் பெறுகிறீங்க, இன்னைக்கு என்ன பேசுறோம் விளக்கம் தெரிஞ்சு அப்பதான் அந்த வித்தியாசம் தெரியும். அதுபோக அந்த நெ- நெ- என்னென்ன அது எல்லா செய்தியுமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் டெலகிராம்னு கொடுக்குறேன். அது ஒரு முறை பார்க்கணும். அது அது பார்க்கறது இல்லையா நீங்க? ம் நேரம் இல்லையா தெரியுது. ஆ?
கொஞ்சம் வெளியே இருக்கையா?
இல்லை, இதெல்லாம் தெரியாம நீங்க அஹ், வர்றீங்க. அப்ப வந்து இப்ப காலையில் நடந்த செய்தி அதை வந்து இப்போ ஏறிட்டு இருக்குது. அஹ், திருலோக சுந்தர் வந்தார் நேற்று. நேற்று காலையில், நேற்று இரவு எட்டு மணிக்கு பேசும்பொழுது இவர் வந்திருந்தார், சுந்தர சுந்தர் வந்திருந்தார்.
ஆ.
அப்புறம் வந்து பிஜு, அஹ், பிஜு மேட்டுப்பாளையம் பிஜு விங்க இவர் பிஜு இருக்கையில் அவர் வந்திருந்தார். பேசினோம். பேசிட்டு சில பொது அறிவியல் செய்திகள் பேசினோம். அப்புறம் பொது அறிவு பொது அறிவியல் செய்தி பேசினோம். அப்புறம் வந்து அல்ஜீமர் நடு இந்த அங்கே நிறைய அல்ஜீமர், அதாவது மூளை மறதி நோய், அஹ் அப்புறம் மனநிலை பாதிப்பு, இதெல்லாம் வந்து நிறைய அவர் நாட்டில் இருக்குது. வயசு எல்லாம் எண்பது வயசு. எண்பது வயசுக்கு மேலே ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா காரணம் சொன்னேன். அது எப்படி சுத்தமாக்குறதுன்னா வெறும் பீட்ரூட் சாறு. இப்போ மூக்கில் உணவு போயிட்டு இருக்கு, என்ன கொடுப்பீங்க? மூக்கு வழியா உணவு போயிட்டு இருக்கு, மூக்கு வழியா குழாய் போட்டு அதை தொண்டை வழியா இறங்கி இறப்பைக்கு போறாது, பெரிய விஷயமே இல்லை. வயது எண்பது, வயது எண்பது.
ஆ.
அவர் அவர் வந்து மறதி நோய் கிட்ட போனா வராது, ம- மறதி நோய் எல்லாம் மறந்து போச்சு எல்லாமே.
எண்பது.
மறந்து போச்சே.
அப்ப சாக தய எப்ப மறக்கிறாங்களோ அவன் சாக தேவை. நம்மளுக்கு வந்து மறப்பே வராது. புரியுதுங்களா? எப்ப நமக்கு மறதி வருதோ, எப்ப நமக்கு தூக்கம் தூக்கம் வருதோ, நம்ம சீக்கிரம் செத்துருவோம்னு அர்த்தம்.
ஆ.
புரியுதுங்களா?
ஓஹோ!
நம்ம எப்ப மறதி வருதோ, அதாவது மறதி வருது தூங்கிட்டே இருக்கா நம்ம செத்துருவோம்னு அர்த்தம்.
மறதி. ஆ. ஆ கோமாவுக்கு போயிடுறோம்.
இறந்துருவான், எப்படி வேணா இன்னைக்கு பேர் வச்சுக்கோங்க. அதாவது மூளை முதல்ல மூளை செயலற்ற மூளை வந்து செதஞ்சு போயிடும்.
அதான் அதான்.
மூளை வந்து செதஞ்சு போயிடும். ஏன்னா ஏன்னா இவன் இவன் வந்து இறைச்சியிலே இறைக்கிறான்.
ஆ.
இவன் இவன் பெரும்பாலும் எல்லாம் இறைச்சி சாப்பிட்றவன் தான் நூற்றுக்கு நூறு பேர். பால் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ.
பால் பாலும் இறைச்சி வகை சார்ந்ததுதான். பாலும்
இறைச்சி வகை தான்.
சரி. அப்படின்னா சைவம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சைவங்கிறது அரிசி வகை, பால் வந்து இறைச்சி வகை. அப்ப அசைவம் சைவம் ரெண்டும் சாப்பிட்றவனுக்கு இந்த குறிப்பிட்ட வயது, அதாவது அந்த சேர்ந்துட்டே சிறுசுலேருந்து சேருது இல்லையா?
ஆ. ம்.
ஆஹ் ஒரு வயசுலேருந்தே அந்த சளி சேர்ந்துட்டே வந்து இந்த பெருங்குடல் பூரா அஞ்சு கிலோ ஆறு கிலோ மலம் சேர்ந்துரும். அஹ் பழைய மலம் சேர்ந்துரும். அது எப்போ நிரந்தரமாக அஞ்சு கிலோ ஆறு கிலோ மலம் சேர்ந்துரும். இப்போ எண்பது வயசுக்காரனுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சாதாரண அஞ்சு வயசு பையனுக்கே நம்ம வயிற்றுல மலம் இருக்குன்னா எண்பது வயசு பெரியவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது இன்னும் மோசமா தான் இருக்கும்.
எத்தனை வருஷமா சுத்தம் பண்ணாம இருக்கிறாங்க? எண்பது வருஷம் சுத்தம் பண்ணாம இருக்கிறாங்க.
ஆ எண்பது வருஷமா இருக்கு.
ம். இந்த எ- சரி, இந்த எண்பது வருஷத்தை எண்பது வருஷம் சுத்தம் சுத்தம் பண்ணாத ஒரு மனிதனை நான் நூறு நாள் சுத்தம் பண்ணிடலாமே.
சேர்ந்து போச்சு. ஆ.
ஏங்க, பத்து வருஷமா வீடு பூட்டி கிடக்குது, சரியா? பத்து வருஷம் பத்து வருஷமா வீடு பூட்டி கிடக்குது, பத்து வருஷமா அழுக்கடைஞ்சு கிடக்குது. ஒரே நாள் சுத்தம் பண்ணிடலாமா இல்லையா?
பண்ணலாம், பண்ணலாம். முயற்சி பண்ணணும்.
அது அஹ், நீங்க மூ ஆஹ் மீறி படம் ரெண்டு நாள் ஒரு வாரம். சரி, பத்து வருஷம் எங்க, ஒரு வாரம் எங்க? ஒரு வாரத்துல எல்லாம் அடிச்சிடலாம். புரியுதுங்களா? ம். இதுதான், இதே தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆ.
அஹ் ச- சைக்கிள் பஞ்சர் ஆகி போச்சு, ஒரு வருஷம் ஓட்டாம இருக்கிறீங்க, அவ்வளவுதான். ஆனால் சைக்கிள் கடைக்கு போனோம்னா ஒரே மணி நேரத்தில் பஞ்சர் போட்டு கூட தொடச்சி கொடுத்துட்றான், ஓட்டலாமே இல்லையா? அவ்வளவுதான்.
ஆ செஞ்சு குடுத்துர்றோம்.
ஆனா நீங்க எத்தனை வருஷமா போட்டு வச்சிருக்கிறீங்க? ஒரு வருஷமா போட்டு வச்சிருக்கிறீங்க.
பத்து ஒரு வருஷமா கிடக்கு.
ஆனா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? அவ- அஹ் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? ஒரு வருஷத்தை பத்தி பேசுறீங்க. நான் சொல்றேன், ஏ ஒரு மணி நேரத்தை வேலையை நீ ஒரு வருஷம் ஏன் போட்டு கடைஞ்ச? ஒரு ஒரு மணி நேரத்துல செய்ய வேண்டிய வேலையை ஏதோ ஒரு காரணத்துல சோம்பேறித்தனத்தினாலையும் தெரியாதனாலையும் நேரம் இல்லாத காரணத்தினாலையும் ஏதோ ஒரு காரணத்துல நீ போட்ட, ஒரு வருஷம் தள்ளி போச்சு. இப்ப நான் என்ன பண்றேன்னா, அதை எடுத்து இப்ப நான் எண்பது வருஷம் சுத்தம் பண்ணாததை நான் சொன்னேன் அவர்கிட்ட, ஆஹ் தினமும் நடக்கிறத வந்து அந்த முந்தைய நாள் அந்த ஆறு அஞ்சு நிகழ்ச்சி ஆறு ஏழு நிகழ்ச்சி நடக்குது, அது ஒரு தடவை பார்த்துருங்க. ஏன்னா அதிகமாக நான் பேசுறது இல்லை. அந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு நாலஞ்சு பேர் வந்தால் தான் நான் பேசுகிறேன். இப்போ நேற்று பூரா நானே தான் பேசினேன். ஆஹ் ப பத்து மணிக்கு எல்லாம் பத்து மணிக்கு நானே தான் பேசினேன், பன்னெண்டு மணிக்கு நானே தான் பேசினேன், ரெண்டு மணிக்கு நானே தான் பேசினேன், நாலு மணிக்கு நானே தான் பேசினேன்.
அப்புறம் தான் இரவு எட்டு மணிக்கு தான் இவங்களை வ- சுந்தர் வந்தார். பார்த்தா நல்லா இருக்கு சாமி, நான் பண்றேன் அப்படின்னாரு. உலக மக்களும் கொண்டு போகணும் சாமின்னாரு. நாம ஒரு பல்கலைக்கழகத்தை நிரூபிச்சாகணும் ஐயா.
ம்.
பல்கலைக்கழகத்துல நிரூபிக்கணும். நம்ம ஒரு நம்ம பொண்ணை தயார் பண்ணணும்.
ம்.
நே- இது இன்டர்வியூ கொடுத்ததுல இன்னும் பெ- பெருசா வெற்றி அடையல.
ஆ ஆ.
அஹ் மறுபடியும் நான் முயற்சி பண்றேன். செலவு தான் ஆகுதே தவிர இன்னும் நமக்கு சரியானபடிக்கு அவங்க நாம வந்து- நான் வந்து ரொம்ப முன்னேறிய சயின்ஸ் பேசுறோம். அவன் கீழேயே இன்னும் உட்காந்துருக்கிறான். நம்ம வந்து அஹ், விண்வெளி அளவுக்கு பேசுறோம். அவன் அவன் கீழ்நிலையில நிக்கிறான். கேள்வி கேட்கறவங்க எல்லாம் கேள்வி கேட்கறவன் வந்து கீழ்நிலையிலே இருக்கிறான். கேள்வி கேட்கறவன்.
கீழ்நிலையிலேயே இருக்கான். புரியாது.
ஆமா, நம்ம விண் நம்ம விண்வெளிக்கு போறது, குடியேறது, அங்க கண்டுபிடிப்பு. நான் நான் இப்ப நான் என்கிட்டயே பத்து வகையான கண்டுபிடிப்பு இருக்கு. எல்லாமே எல்லாமே வந்து அஹ், செயற்கை நுண்ணறிவுல போட்டு தரமா வச்சிருக்கேன். செயற்கை எல்லாம் செயற்கை நுண்- சி- செயற்கை நுண்ணறிவுல போட்டு தரமா வச்சு அஹ், என்னென்ன கருவிகள் எப்படி எப்படி செய்யணும், எப்படி அதுக்கு சிம்பிள் என்ன, எப்படி இத தய- உலகத்துல எப்படி இருக்கு, அஹ், விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, அந்த விஞ்ஞானத்துல என்னென்ன சிக்கல் வரும், இந்த மெட்டல் செஞ்சா எதிர் எதிர்த்து நிற்குமா, அஹ், எரிபொருள் செலவு குறைவா இருக்குமா, அஹ், நூறு ஆண்டுக்கு உழைக்குமா, எந்தெந்த துறைக்கு பயன்படும், மக்களுக்கு இது பயன்படுமா, எரிபொருள் செலவு சிக்கனமாகுமா, சுற்றுச்சூழலை பாதிக்குமா, இப்படி எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். இப்படி எல்லாம்
ம்.
ஒரு கண்டுபிடிப்புங்கிறது ஒரு கண்டுபிடிப்புங்கிறது இப்ப சாதாரண பிளாஸ்டிக் கண்டுபிடிச்சிட்டேன், உலகத்தை அழிக்குதே இல்லையா?
ஆமாம் ஆமாய்யா.
அது ஆஹ், ஆனா அந்த பிளாஸ்டிக் இருந்தங்காட்டி தான் பல வேற வேற அறிவியலுக்கு அந்த பிளாஸ்டிக் நிறைய பயன்படுது. பாலிமர் பயன்படுது. இந்த சிலதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா ந- நைலான் வலை தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி எவ்வளவோ பயன்படுது. ஆனா தீமைக்கு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு பயன்படுது. அதை எப்படி பிளாஸ்டிக் வந்து அறிவியலுக்கு பயன்படுது, பிளாஸ்டிக் வந்து விஞ்ஞானத்துக்கு பயன்படுது, முன்னேற்றத்துக்கு பயன்படுது. ஆனால் அழிவுக்கு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு பயன்படுது. இந்த மாதிரி உலகத்தரம் வாய்ந்த அஹ், செய்திகள்லாம் நான் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நாம வந்து எங்க பேசணும்னு கேட்டீங்கன்னா, அஹ், அந்த பல்கலைக்கழகத்துல பேசும் பொழுது அவங்க என்னன்னா நாம பே வணக்கம். ம். ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, முடிச்சுக்கலாம். ஆறு இருபத்தொன்னு. ம். அதான் இதெல்லாம் பேச வேண்டியது இருக்குது. இன்னும் நான் நிறைய எங்கேயோ இன்னும் நான் ஒரு லட்சம் கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர் நான் போக வேண்டியது இருக்குது. இன்னைக்கு என்ன, கேளுங்க, ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க. அந்த
நீர் இல்லையாய்யா? நீர் நீர் இதுலயே ஒரு மூணு நாள் மினிமம் இருக்கலாம் இல்லையா? அதுதான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். மூணு மூணு நாள்.
ஆ பண்ண எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு கூட அது அதிகபட்சமா எழுபத்தி ரெண்டுக்கு மேல அளவு அதிகபட்சமா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு, அதாவது மூணு நாளைக்கு மேல வேண்டாம்.
நீர்லயே.
நாற்பத்தெட்டு பண்ணா நாற்பத்தெட்டு பண்ணா வெற்றி, எழுபத்தி ரெண்டு வேண்டாம் முழு வெற்றி.
அப்புறம்
நாற்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள், இதுக்கு மேல பா இதுக்கு மேல தாண்ட வேண்டாம்.
அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் காய்கறி, அப்புறம் விட்டு மறுபடியும் பண்ணணும். அப்படி தான்.
அது கேட்டு கேட்டு பண்ணணும். நீங்க கேட்காம செய்யக்கூடாது. கேட்டு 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 தான் பண்ணணும்.
ஆ.
இப்ப இந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு ஒரு யோசனை,
அதான் அந்த அப்படி பண்ணும்போது உபாதைகள் வர செய்யுது. அதை சமாளிக்கணும். அதான்.
அது வராது. அது அது உபாதை என்ன வரும் உங்களுக்கு? உபாதையில ஒன்றும் வராது.
ஏதோ ஒரு ஒரு ப- அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த காலு வலி வருதுயா. அது எப்பயுமே இருந்தது.
அது அது
அது பழைய சமாச்சாரம். அது இப்பயும் வரப்பாக்குது.
அது என்னது?
இந்த காலில் பின்பக்கம் இருக்குதுல்ல, அப்படியே வ- வலிக்கு வலி எடுத்துக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நரம்பு ந- நரம்பு.
நீங்க பத்தொன்பதாவது நீங்க வந்து அதெல்லாம் கிடையாது.
ஆ.
அது உள்ள இருக்கிற அஹ், இந்த மாதிரி சுத்தப்படுத்துகிறப்ப அது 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 ஒரு பெரிய அது மரண நோய் கிடையாது, புற்றுநோய் ஒண்ணும் கிடையாது அது.
ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது இப்போ மறுபடியும் பார்க்கும்போது குறைஞ்சி குறையுது இப்போ.
அப்புறம் ஏன் அதை பதி ப- அதை அந்த ரத்தத்தை செக் பண்ணுங்க.
ஆ.
நீங்க ஒரு முழு உடல் பரிசோதனை ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்று பண்ணிருங்க.
அப்படியே ஒரு
பண்ணிட்டு நம்ம அதை பண்ணுவோம். நீங்க ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த மனசு இடங்கு வர.
ஆ.
இப்ப இப்பதான் அந்த ஆட்டோ ஓட்டுநர் என்கிட்ட பேசினாரு. என்ன ஏன் இதை தான் நான் சொல்றேன். அப்புறம் மூவாயிரம் பணம் கட்டிட்டு வான்னு சொல்லிட்டேன்.
ஆ.
மூவாயிரம் பணம் கட்டிட்டு உள்ள வா, ஒரு மாசம் பாடம் படி, நீ படிச்சதெல்லாம் சரி.
ஆ. ஆ.
அப்ப வந்து உடம்பு வந்து கரைஞ்சி செ- நின்றுச்சு.
ஆமா.
நீ நீ செய்முறை போதுமையே தத்துவத்தை படின்னு சொன்னேன்.
ஆ.
செய்முறை போதும்னு சொல்லிட்டேன். செய்முறை
போதும்.
ஆ இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன்? ஆஹ் ஊற வச்ச அவ்வளோ ஒரு ஐம்பது கிராமு, ஊற வச்ச வேர்க்கடலை ஐம்பது கிராம், ரெண்டும் சாப்பிட சொல்லிட்டேன்.
ஆ.
வேற எதுவும் சாப்பிடாதேன்னு சொல்லிட்டேன். தினம் மூணு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறான். அதாவது நல்லா கடுமையாக அலையிறாப்புல.
ஆ.
ஆஹ் எக்மோர்ல தான் ஸ்டே- சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. எக்மோர்ல தான் வேலை, எக் ஆட்டோ ஓட்டுறத வேலை. புரியுதா? கடுமையான உழைப்பாளி, புரிஞ்சுக்கிட்டாப்புல. உடம்பு நியூட்ரல் ஆயிடுச்சு. ரிப்போர்ட் வந்தாச்சு, நல்லா இருக்கு எல்லாமே. அஹ் அவ்வளவுதான். இப்போ அவருக்கு என்ன உணவுன்னு கேட்டீங்கன்னா சொன்னாப்புல அது நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் அவல் போட்டார். நான் சொன்னேன், அஹ் நாட்டு சர்க்கரை போட்டுட்டியே அவல் போட்டு அவல் ஊற வச்ச அவல் ஐம்பது கிராம் எடுத்துக்கோ, நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோ, ஊற வச்ச பச்சை வேர்க்கடலை ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திக்கோ. அதுதான் ஒரு நாள் உணவு. அதோட சரி. கடு உங்களை விட கடுமையான உழைப்பாளி, கடுமையான
பாலின்னா அது போதும்.
டர்ன்னு வண்டியிலே சுத்துறத ஆட்டோவிலேயே ஓட்டணும், மண்டை காஞ்சி போயிடும்.
ஆ.
ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
நம்மளாம் பல்லு கொஞ்சம் நமக்கு வந்து பல்லு கொஞ்சம் லு- இதுங்கிறதுனால அரைச்சியே சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? அந்த வேர்க்கடலையும் அவ்வளோ மிக்சியில் அரைச்சி.
ஊற வச்சு ஊற, ஆமா மிக்சியில அரைச்சி அப்படியே மிக்சியில அரைச்சி அதில் கலந்துக்கலாம்.
ஆ
மிக்சியில அரைச்சோம்னா எல்லாமே பத்து நிமிஷம் ஊறினா போதும்.
அப்படியே வெல்லம் வெல்லம் கலந்து இது மாதிரி. அதான் அரைச்சி அப்படியே வெல்லம் போட்டுக்கிட்டோம்னா இது பஞ்சாமிர்தம் மாதிரி ஆகிடும். அப்படி சாப்பிட்டுக்கலாம்.
அதை வந்து ஒரு வேளை சாப்பிட்டு வயிறு நல்லா போயிடும். பச்சை வேர்க்கடலை சாப்பிட்ற வயிறு, அஹ், பச்சை வேர்க்கடலை சாப்பிட்றப்போ வயிறு சுத்தமாயிரும். வயிறு.
வயிறு சுத்தம் ஆகிறது தான் பச்சைக்கடலை.
ஆமா. அப்புறம் இந்த அவல் போட்டால் நல்லா சுத்தமாகும். அவல் போட்டால் நல்லா சுத்தமாகும். சர்க்கரை போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். சாப்பிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் தினம் அது சாயங்காலம் வரைக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வச்சுக்கிட்டு அது சாப்பிட்டதெல்லாம் வெளியே எடுத்தாகணும்.
ஆ
சாப்பிட்டதெல்லாம்.
ஆ. அது- அதையும் வெளியே எடுக்கணும்னா தண்ணி தான்.
ஆமா. அப்ப வர உங்களுக்கு எல்லா வலியும் போயிடும், எல்லா வலியும் போயிடும். இந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த வலி எத்தனை வருஷமா இருக்கு? இப்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க, கூடுதுன்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்.
கூடி இருக்கு தொடர்ந்து.
அது முதல்ல இந்த பா ஃபாஸ்டிங் போட்டால் தான் வரும். இல்லைன்னா அப்படி வரத்தில்ல.
அப்ப போட்டு எடுங்க, அதைய போட்டு எடுங்க.
ஆ போட்டால் தான் வர பார்க்குது.
என்ன அது என்ன?
இல்லைன்னா அப்படியே அது தங்கிடும்.
சரி, அப்படி அப்படி வலி வந்துட்டா உயிர் போற வலி, அது ஒண்ணும் புற்றுநோய் கிடையாது.
ஆ, அப்படி இல்லை, வலிக்க ஒரு பத்து நிமிஷம் அப்புறம் விட்டுடும்.
அப்புறம் அதை ஏன் ஏன் தொடர்ந்து செய்ய மாட்டேங்கிறீங்க அதைய?
ஆ, மறுபடியும் ஒரு சைக்கிள் ஒரு ஒரு வாரம் கழித்து கொடுக்கணும். அப்புறம் சரி வலிக்குதேன்னு விட்டுருது நான். அதான் நல்லா வலி வந்துடும்யா.
அது அது யார்கிட்ட அ- அது இதை வந்து யார்கிட்ட பேசணும் நீங்க?
உங்ககிட்ட தான் பேசணும்.
அதை விட்டு போட்டு நீங்களே பண்ணிட்டு இருந்த.
ஆ, இல்லை முன்ன சொல்கிறேன், இப்போல்லாம் ஓரளவுக்கு உங்களை கேட்டு தான் ம- அப்புறம் இப்போ மறுபடியும் போடல. மூணு நாள் முன்ன போட்டேன்.
ம்.
வலி வந்ததுன்னு ஐயா சொன்னால் அப்புறம் இப்போ மறுபடியும் போடணும். இந்த நாளையிலேருந்து போட்டோன்னா ஒரு மூணு நாள் தெரிஞ்சிடும் மறுபடியும் வருதா.
அந்த வலி அது அந்த வலின்னா அந்த படம் எடுத்து அனுப்புங்க, வீடியோ எடுத்து அனுப்புங்க. அந்த வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோ அந்த இடத்துல க- ஒரு நிமிஷம் வீடியோ விடுங்க, எடுத்து இந்த இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி போடுங்க, நான் மக்கள்கிட்ட சொல்றேன்.
ஆ, மறுபடியும் செக் பண்ணால் தெரியும் இந்த வாரம் வ- வருதா இல்லையான்னு.
ஆமா, அது அப்படியே கீழே வீடியோ காட்டுங்க. ப- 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 பேச பேச கீழே இந்த மாதிரி காலைல வீடியோ கீழே கேமரா கீழே கொண்டு செல்ஃப் கைபேசி கீழே கொண்டு போனீங்கன்னா அது இவ்வளவுதான் தெரிஞ்சு வச்சுங்க.
ஆ
காட்டுங்க, அப்படியே கீழே கொண்டு வாங்க.
இல்லையாங்களா?
எந்த இடத்துல பிரச்சனை காட்டுங்க அப்படியே.
இங்கே பின்னால் கால்.
ஆ, திருப்பி காட்டுங்க. யாராவது பக்கத்துல இருக்காங்களா? ஆ, அப்படியே இறக்குங்க. ஆ, கீழே இன்னும் கொண்டு கீழே கொண்டு போங்க, இன்னும் கீழே கொண்டு போங்க.
தெரியலையா? இல்லை, இந்த ப பக்கம் பின்னால் இப்படி.
சதையா?
ஆ, சதையில தான்.
ஆ, பின்புற சதை, புரியுதுங்களா?
ஆ, இந்த இந்த கீழே இப்படி இப்படி இந்த பக்கம்.
ஆ, புரியுது. அந்த உருண்டையா சதை இருக்கு, அந்த சதை தான் பின்புற சதை.
ஆ, பின் பின் பக்கம் கெண்டைக்காலுக்கு மேலே இப்படி.
ஆ, தெரியும் தெரியும், எல்லாத்துக்கும் வலிக்கும் அது. அது சரி சரி. ஆ, அந்த சதை இந்த இடது கால வலது கால் ரெண்டு காலையும் இருக்கா?
ஆ ஆ ஆ ஏதோ ஒரு காலில் தான் வரும். மாத்தி மாத்தி வரும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆ இது என்ன பிடிச்சி இழுக்கும்.
ஆ.
அது ஒண்ணும் இல்ல. நான் கூட என்னமோ புற்றுநோய் வந்துருச்சுன்னு நினைச்சேன். ஏங்க நீங்க
ஆ. அது அதே அதேதான் அதேதான்யா. எனக்கு அப்புறம் சரியாப்படும்.
ஏங்க அது ஆ
இந்த இது பாஸ்டிங் இருக்கும்போது வரும், அப்படியே நின்னுக்கும்.
ஆ, அது வந்து கெ- அது வந்து கெண்டைக்காலுக்கு இருக்க சதை க- அது வந்து அஹ், அஹ், குதியங்காலு அப்புறம் மேல கெண்டைக்காலு மேல இருக்கிற சதை அந்த அதுவும் அது முழங்கா முழங்காலு கீழ இருக்கிற சதை அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஆ.
ஆமா ஆமா ஆமா. அந்த சதை வந்து சக்தி கொடுக்கறப்ப அதுதான் வந்து நம்மளை தாங்கிறது, சக்தி உருண்டையா நிக்கிறது.
அதான் அதான் அதேதான். ஆ.
இந்த இப்படி கையில இப்படி வருது இல்லையா, அதே மாதிரி அந்த கால்ல அப்படி வரும். அதெல்லாம் இந்த அது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அந்த மாரி. ஆ அதான்.
ஆ புரியுது புரியுது, எனக்கு புரியுது. அதெல்லாம் அது த- தெரியுது, அது தெரியுது. அது வந்து சதையில ஏற்படுகின்ற உள்ள ஏதோ பிரச்சனை ஏதோ பிடிச்சி இழுத்து அது வெளியே கொண்டு வரும்.
ஆ.
அப்புறம் அது மட்டும் இல்ல, புண்ணே வரும். நீங்க வந்து நீர் பயிற்சி பண்ண பண்ண இப்பதான் பண்ணிருக்கீங்க, மூணு மாசம் நாலு மாசம் உடலுக்கே கொப்பளம் வரும், காய்ச்சல் வரும், வாந்தி வரும், எல்லாம் வந்து சரியாகும்.
ஆ.
சரியா? சரி, நீங்க இதை பத்தி மறுபடியும் நீங்க கொஞ்சம் விவரமா அஹ், பயிற்சி செய்யுங்க.
ஆ, ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, செய்யலாம்.
ஆ.
சரியா? ஆ மறுபடியும் நான் பேசுறேன். நல்லாயிரும் நல்லாயிரும்.
சரிங்க. ஆ.
அதெல்லாம் மறுபடியும் ரெ- ரெண்டு தடவை பாடு, நல்லாயிருங்க.
ஆ. நன்
ஒன்றும் கவலை, இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல, எல்லாம் நல்லாயிரும். சரியா?
ஆமா. ஆ நன்றியா, நன்றி.
மறுபடியும் பேசுறேன்.
ஆ.